நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன? அதாவது குரு பகவான் இப்போ தான் மிதுன ராசிக்குள்ளே உள்ளே வந்தார். வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ மே மாதம் எண்டில் வந்தார். இப்போ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் நடந்துருக்கு. ஒரு மூணு மாத காலம் தான் ஆயிருக்கு. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருப்பார். அது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாகி ரிவர்ஸில் போவார். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டவர் அதிசாரமாக முன்னோக்கி செல்வார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி நம்மளுடைய குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கிற குரு பகவான் அதிசாரமாக முன்னோக்கி சென்று கடகராசிக்குள்ளே உள்ள நுழைய போகிறார். அவர் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி நுழையிறவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரையும் கடகராசிக்குள்ளே தான் இருப்பார். அப்போ டிசம்பர் அஞ்சுக்கு மேலே என்ன பண்ணுவார்? திரும்பியும் வக்ரமாகி ஏற்கனவே இருந்த மிதுன ராசிக்குள்ளே உள்ளே நுழைஞ்சிருவார். அப்போ இந்த குறிப்பிட்ட ஆகஸ்ட்டு பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரையும் இந்த குறிப்பிட்ட கால அளவில் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கின்ற மாற்றங்கள், உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான செயல்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா குரு அமர்ந்த வீடை விட பார்க்கும் வீடுக்கு பலம் அதிகம். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, செயல்பாடுகள், வெற்றி, மகிழ்ச்சி எல்லாமே ஒரு மனிதனுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே எந்த விஷயத்தில் இயங்குதுன்னா குரு பார்வையின் மூலமாக அதிகமாக இயங்கும். அப்போ தான் பொதுவாக பார்த்தீங்கன்னா திருமணம் வந்துருச்சா, திருமணம் பார்க்கலாமா, திருமணத்துக்குரிய விஷயம் ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாலே ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை பார்ப்போம். குரு பார்வை இருக்கா? குருவின் பார்வை இருந்தால் கண்டிப்பாக என்ன பண்ணலாம், திருமணத்துக்கான முயற்சி எடுப்பதில் தடை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய குரு பகவான் கடக ராசியில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பார். தன்னுடைய ஏழாம் பார்வையாக மகர ராசியை பார்க்க போகிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷ பார்வை மூலமாக மீன ராசியை பார்ப்பார். அப்போ மீன ராசியில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்னா இப்படிக்கு சனி பகவான் மட்டும்தான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கார். அப்போ சனி பகவான் வக்ர நிலையில் பல நபர்களை பல செயல்பாடுகளை பெரிய பாடாப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ அந்த நிலையை குறைப்பதற்காக இந்த குருவின் பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான குரு அதிசார பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய ராசிக்குள்ளேயே குரு பகவான் உள்ள அதிசாரமாக வந்திருக்கார். ஏற்கனவே கடக ராசி அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராசி.
எப்படின்னா, குரு பகவான் இந்த ராசியில் தான் உச்சம் பெற்றிருக்கார். வேறு எந்த ராசியிலுமே தன்னுடைய வீட்டில் கூட அவர் உச்சம் பெறலை. ஆனால் கடகராசி வீட்டில் தான் என்ன பண்ணுறாரு, வலிமை அதிகமாக வில்பவராக அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்குறோம். அப்போ கடகராசிக்குள்ள அமர்ந்த குரு பகவான் ஜென்ம குருவாக அமர்ந்திருக்கிறார். அப்போ ஜென்ம குரு என்ன செய்வார்? நிதானத்தை கொடுப்பார், பொறுமையை கொடுப்பார். அவசரம் இல்லாமல் செய், எதையும் பதட்டப்படாத, எந்த விஷயத்திலையும் என்ன பண்ணாத, டிப்ரெஷன் ஆகாத, எல்லாத்தையும் பொறுமையாக நீ செஞ்ச அப்படின்னா ஒன்னால் வெற்றி பெற முடியும் என்பதை குரு பகவான் நம்மளுடைய அன்பார்ந்த கடகராசி நேயர்களுக்கு உறுதியாக சொல்லுவார். உறுதியாக அதே மாதிரி அவர் செயல்படுத்துவதற்கான பாக்கியம் செயல்பாடுகள் உண்டு. இப்போ கடகராசியில் அமர்ந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வம் பார்வை மூலமாக விருச்சக ராசியை பார்க்கார், ஏழாம் பார்வை மூலமாக மகர ராசியை பார்க்கார், ஒன்பதாம் பார்வை மூலமாக கரெக்டாக நம்மளுடைய மீன ராசியை பார்க்கார். அப்போ இந்த அமைப்பில் கடக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட யாரெல்லாம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடுமாற்றம், போராட்டம், கவலை, வருத்தம் என்ற சூழ்நிலை இருக்கீங்களோ அது அப்படியே சால்வ் ஆகுது. உங்களுக்கு பிடித்தமான நபர்களை நீங்கள் புரிதலுடன் ஏற்றுக்கொண்டு அவர்கள் உங்களை ஏற்றுக்கொண்டு ஒரு வாழ்வதற்கான அமைப்பு உருவாகும். அதே போல் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளுக்கு நம்மளுடைய கடகராசிக்காரங்க கொஞ்சம் அதிகமாக முயற்சி எடுத்தீங்க, ரொம்ப நாளாக முயற்சி எடுத்துக்கிருக்கீங்க அப்படின்னா உறுதியாக இந்த குரு பார்வையின் மூலமாக சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் திருமணமா அல்லது திருமணத்துக்கு பிறகு காதலா அப்படின்னா உங்களுக்கு கடகராசிக்கு எப்பொழுதுமே திருமணத்துக்கு பிறகு காதல் என்பது மிகப்பெரிய சிறப்பு. ஆனால் இங்கே அஞ்சாம் இடம் வலுப்பெறுவதனால் காதல் திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு என்று பார்க்கிறோம். கவிதை, கற்பனை, வசனம் அப்படின்னா கடகராசிக்கு அது ஒரு அங்கீகாரம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய கற்பனை ஆற்றல் அற்புதமாக இருக்கும். அதற்கேற்றவாறு குரு பகவான் ஐந்தாம் பார்வை மூலமாக உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். இறை அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. உங்களுடைய குலதெய்வ கோயில் அருள், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் அருள், அல்லது நீங்கள் உங்கள் ஊர் பக்கத்தில் கும்பிட்ற உங்களுடைய ஊர் பக்கத்தில் உள்ள காவல் தெய்வத்தினுடைய அருள், அத்தனை விதமான தெய்வங்கள் உங்களுக்கு இப்பொழுது இந்த குரு அதிசாரம் மூலமாக பரிபூர்ணம் அருள் கொடுக்க போகிறார்கள் என்பது உண்மை. அதே போல் நம்முடைய கடகராசி அன்பர்களில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் பிரிந்தவர்கள் பிரிந்து நபர்கள் கூட ஒன்று சேர்வதற்கான பாக்கியம் உண்டு.
இதில் உங்களுடைய அப்பா வழி உறவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்பா வழி உறவில் அப்பா கூட பிறந்தவங்க, தாத்தா தாத்தா கூட பிறந்தவங்க, இந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகுது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் பாவகத்தை குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக பார்க்கறதுனால, அந்த வீட்டில் ஏற்கனவே சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்துருக்கனால உங்களுக்கு உங்களுடைய தகப்பனார் வழி சொத்து அல்லது தகப்பனார் வழி மூலமாக உறவுகள் மூலமாக நீங்கள் நினச்ச விஷயத்தை செய்ய போகிறீங்க. மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், ரொம்ப பதட்டப்படவே தேவையில்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, கடகராசி என்பர்கள் கொஞ்சம் நிதானமாக யோசித்து அடிச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக அடிக்க முடியும். எதிரியனாலும் சரி, அல்லது தேவையில்லாத ஒரு செயல்பாடுகளாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த குரு பார்வை வந்து கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயத்தை செயல்படுத்துறப்போது. இந்த டிசம்பர் அஞ்சுக்குள்ளே உங்கள் மனசில் என்ன ஆசைகள் இருக்கும், என்ன விதமான விஷயங்களை நீங்கள் அதிகமாக யோசிக்கீங்களோ அத்தனை விதமான விஷயங்களுக்கும் குரு பகவான் உங்களுக்கு அத்தனை விதமான பாக்கியத்தையும் கொடுக்க போகிறார். நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, கூட இருக்கவங்க நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிற மனசில் தான் எப்பொழுதுமே வாழ்வீங்க. அதே மாதிரி தான் உங்களுடன் இருப்பவர்களும் அதே சந்தோஷத்தையும் அதே ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயங்களையும் செயல்படுத்துவதற்கான பாக்கியம் உண்டு என்று சொல்ல முடியும். நம்மளுடைய கடகராசிக்காரங்க குரு பகவான் ராசியில் அமர்ந்திருக்கனால கொஞ்சம் அதிகமாக இந்த காலகட்டங்களில் ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக போடுவீங்க. அப்படியே அயன் பண்ணி பர்ஃபெக்டாக இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தன்னுடைய ஆடைகள் மூலமாக உங்களை நீங்கள் அழகுபடுத்துவதற்கான பாக்கியம் செயல்பாடுகள் உறுதியாக உண்டு. நேயர்களே, தற்போது வரை ரொம்ப பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான குரு அதிசார பொது பலனை பார்த்தீங்க. குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அதிசார பலன்கள் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அப்போ மீதி உள்ள சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபில்டர் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு ஜாதகத்தை கணிச்சு அந்த ஜாதக ரீதியாக உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, நீங்கள் நிறைய கேள்வி வச்சுருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்வி இருக்கும். மனிதர்கள் எல்லாமே ஒன்று தான், ஆனால் மனிதர்களுடைய மனநிலை ஏகப்பட்ட மாற்றத்தில் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அப்போ உங்கள் கேள்விக்கான விடையை எதில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். சரி, ஜாதகமே இல்லை அப்போ கண்டுபிடிக்க முடியாதான்னா பிரசனத்தின் அடிப்படையில் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் வர்ற நேரம், நீங்கள் என்கிட்ட வந்து பார்க்குற நேரம், அதே போல் ஆன்லைன் கன்சல்டிங் பண்ணுறீங்கன்னா அந்த நேரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை பிரசனம், டாரட் ஆரோட பிரசனம், சோழி பிரசனம், இப்படி நிறைய பிரசனங்கள் இருக்குது. முத்து பிரசனம் அப்படிங்கிற நிறைய பிரசன முறைகளை நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்துருக்கோம். இந்த ஜாதக ரீதியான முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை மிக தெளிவாக துல்லியமாக கணித்து எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் என்னுடைய பணிவான வன் நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.